மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேய திருவிழாவாக அறிவிக்கப்பட்டு 73 நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு ஆண்டு முழுவதும் காலை சிற்றுண்டி 1000க்கும் மேற்பட்டவர்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியை கடந்த மாதம் 20ஆம் தேதி எங்கள் அன்பிற்கினிய தளபதி அவருடைய அன்பு துணைவியார் எங்கள் அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த நிகழ்வு இன்றைக்கு 31வது நாளாக தாதாங்குப்பம் அக்ரஹாரம் பகுதியில் நம்முடைய இந்த பகுதி செயலாளர் நாகராஜ் அவர்கள், அந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் உஷா அவர்கள், இந்த பணிகளை ஒருங்கிணைந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்கள், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய மூர்த்தி அவர்கள், மற்றொரு பகுதி செயலாளர் டிஎஸ்பி ராஜகோபால், இந்த வட்ட செயலாளர் அன்பிற்கினிய லோகநாதன், இந்த வட்டத்துடைய செயலாளர் மோகனகுமார் ஆகியோர் இணைந்து சிறப்பாக இந்த காலை சிற்றுண்டியை வழங்கியிருக்கின்றார்கள். மக்கள் பெரிதும் இதனால் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். பசியார இந்த காலை சிற்றுண்டியை சாப்பிடுகின்ற மக்கள் மனதார மாண்புமிகு தமிழக முதல்வர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது, மேலும் எங்களுக்கு இது போன்ற அறப்பணிகளில் மென்மேலும் எங்களுக்கு ஊக்கம் தருகின்ற செயலாக இது அமைகின்றது. இந்த பணி ஆண்டு முழுவதும் தொடரும்.
இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது. இவ வருகிற தலைவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக பாஜக கருப்பு கொடி காட்ட திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
அது பீஸ் போன பல்ப் ஏதாவது ஒன்று பண்ணிக்கினே இருக்காங்க, அதை பற்றி அங்கே பேசினே இருக்கீங்க. அடுத்து சொல்லுங்கள்.
நேற்று அமித்ஷா அவர்கள் வந்து
இன்றைக்கி இப்படி தான் பதில்.
நேற்று அமித்ஷா வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மொழி கொள்கையை எதிர்க்கிறதுக்கு காரணமே திமுகவுடைய ஊழலை மறைக்கணுன்றதுக்காக தான், இந்த திசை திருப்பத்துக்காக தான் வேலை பார்க்குறாங்க.
என்ன ஊழல்? நீங்கள் தான் தொடர்ந்து இடி, ஐடி, சிபிஐட்டு உங்கள்கிட்ட தோழமை கட்சி மாதிரி அந்த வச்சுக்கின்னு முழு அளவு தமிழகத்தில் பரண்டி பரண்டி பார்க்குறீங்க. இதுவரையிலும் என்ன ஊழலை கண்டுபிடிச்சிங்க, என்ன ஊழலை வெளிக்கொண்டு வந்தீங்க? அமலாக்கத்துறைக்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அறிக்கையாக வெளியே வருது. அதையும் எதிர்த்து நீதிமன்றமே நேற்றைக்கு கண்டனம் தெரிவித்து நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். சட்டமீறல், விதிமீறல் ஒட்டுமொத்த உருவமாகத்தான் இன்றைக்கு இந்த ஏஜென்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே அமித்ஷா போன்றவர்கள் இப்படி கூறுவது திமுகவை மிரட்டி பார்ப்பது. மொழிக் கொள்கையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இழப்பது உயிராக இருந்தாலும் துணிந்து நிற்பேன் என்று அறிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த உருட்டல் மத்துக்கெல்லாம் பயப்படுகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல.
Okay, thank you.
Subject போயிடுச்சு.